நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா ஸ்பெஷலா நமக்கு இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சு தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்ப்பா.
சரி, இன்னைக்கு என்ன செஞ்சு தர போறீங்க?
ஸோ நம்ம ஃபெஸ்டிவல் மட்டும் கொண்டாடுறோன்னு இல்லைப்பா.
ஆமா,
நம்ம வந்து இப்போது இன்னைக்கு பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு க அடுத்த நாள் பண்ணுற துவாதசி பாரணைக்கு தேவையானதெல்லாம் பண்ண போகிறோம்.
ஓகே.
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லாக நிர்ஜலமாக இருக்கணும், எதுவுமே தண்ணி கூட சாப்பிடாம இருக்கணும். ஆனால் என்ன மாதிரி இருக்கிற வாழலெல்லாம் நிச்சயமாக முடியாது. ஸோ அதுக்கோசரம் ஒரு கஞ்சி ஒன்று பண்ணுவேன். அந்த கஞ்சி பண்ணுறேன். அந்த கஞ்சி பாயசம் மாதிரியும் இருக்கும். அடுத்த நாளைக்கு துவாதசி பாரணையில் பாயசம் வேணும், வேணுங்கிறவ அந்த பாயசத்தை அடுத்த நாள் வேணும்னு எடுத்துக்கோங்க.
ஆ
ஆனால் வந்து நம்ம இன்னைக்கு அது பண்ண போகிறோம். அப்புறம் அகத்திக்கீரை க கறி பண்ண போகிறோம்.
ம் ம்
சுண்டைக்காயை வச்சு, பச்சை சுண்டைக்காயை வச்சு ஒரு கூட்டு, முழு நெல்லிக்காயை வச்சு ஒரு பச்சடி, அகத்திக்கீரை, நெல்லிக்காய் பச்சடி, இந்த இது சுண்டைக்காய், இது மூணும் துவாதசி பாரணையில் அவசியமாக இடம் பெறணும்ப்பா.
ஓகே ஓகே. ஸோ அப்போ இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளும் இருக்கு எங்களுக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
ஸோ நீங்கள் எப்படிம்மா அந்த விரதம் இருக்க இருப்பீங்க?
இல்லை, என்னால் முன்னாடிலாம் நிர்ஜலமாக இருந்து பண்ணியிருக்கேன்ப்பா.
இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
இப்போ எனக்கு முடியறதில்ல. ஸோ கண்டிப்பாக ஒரு வேளை கஞ்சி சாப்பிட்ருவேன், ஒரு வேளை பழம் சாப்பிடுவேன். நான் அதுக்கு மேலே இருந்தேன்னா கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும், சுகர் இறங்கிடும். நான் அப்புறம் டாக்டருக்கு டஃப் டைம் கொடுக்கக்கூடாது. அதனால் அதையும் மிஞ்சி எனக்கு ரொம்ப சுகர் லோவாகிற மாதிரி இருந்துருத்துன்னா நான் தப்பு இல்லைன்னு சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டுடுவேன்ப்பா.
ஓகே.
இது எல்லாமே பண்ணுறது எதுக்குன்னு சொல்லி கேட்டேன்னா கிளென்சிங். அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆ
பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்மளை கிளென்ஸ் பண்ணுறதுக்கோசரம் இந்த இதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கா. நம்ம முப்பது நாளும் வச்சு தீட்டிகிட்டே இருப்போம் அப்படின்னா வயருக்கு எப்போதான் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுக்கறது?
ம் ம்
அந்த ரெஸ்ட் கொடுக்கறதுக்கோசரம் இதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கா. பட் அதுக்கு இந்த மாதிரியான காரண காரியங்கள், அந்த அதுக்கு உண்டான கதைகள்லாம் சொன்னால் நமக்கு அப்படிலாம் சொன்னால் அதில் ஒரு சின்ன ஒரு பயபக்தி இருக்கும். அதனால அதை ஃபாலோ பண்ணுவோம். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து நம்மளை கிளென்சிங் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இதுதான்ப்பா.
ஓகேம்மா, சரிம்மா.
ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ கோதுமை ரவைப்பா. கோதுமை ரவை ஒரு கப் எடுத்துக்கிறோம்.
ம்
அதில் பாதி பைத்தம்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம்ப்பா. இது எதுக்குன்னா நம்ம இந்த மாதிரி விரதம் இருக்கிறதே, பட்னி இருக்கிறதே வயிற்றுல வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிக்கும் அண்ட் சூடு அதிகமாகும்.
ம்.
அகத்திக்கீரைக்கான காரண காரியமே நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பேர்ன் பண்ணுறதே ஒரு ஒரு ஃபயர் தான்ப்பா உள்ள.
ஆ.
அது இல்லைன்னா நமக்கு பேர்னே ஆகாது.
ம்.
அந்த இது வந்து நம்ம ஒன்றும் சாப்பிடாத போது ஜாஸ்தியாக இருக்கும். அதை தணிக்கிறதுக்கோசரம் நம்ம அகத்திக்கீரை எடுத்துக்கணும். இந்த கஞ்சியில் வந்து அது எதுக்கு போடுறோன்னா அதுவும் கொஞ்சம் வயித்தை கூலாக வச்சுக்கிறதுக்கு வாசனையாகவும் இருக்கும்.
ம்.
அட் the same time இது வந்து நல்ல வயிற்றுக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது.
ஓகே. ஸோ சொல்லுங்கம்மா, இந்த வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல் நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷமும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கீங்க. இருந்தாலும் எங்களுக்கு
ஆனால் நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி, அதாவது விரத நாளை வந்து நம்ம அவ்வளோ தூரம் அதுவாக கிட்ட கொண்டு போனதில்லை.
ஆமா ஆமா அதுவுமே வந்து சொல்லணும்னா தீபாவளி பொங்கல்லாம் தாண்டி உங்களை பார்த்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே வந்து இல்லை இந்த சஷ்டி ஆனாலும் சரி வைகுண்ட ஏகாதசி இப்படி ஒரு நாளையும் விட்டு வைக்க கூடாதுன்னு இருக்கோம்.
இந்த தடவை
அது முக்கியமா உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவே.
இது வந்து ஆக்சுவலி வந்து தேவர்களுடைய நம்மளுடைய ஒரு வருஷம் அவளுடைய ஒரு நாள்.
ம்.
அப்படி பார்க்கறச்சே வந்து மார்கழி மாதம் வந்து தேவர்களுடைய வெடிகாலம்புற வேளையில. அதனாலதான் பகவானுமே வந்து கிருஷ்ணர் வந்து மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அவளுக்கு வெடிகாலம்புற வேளையில அவர் தூங்கி எழுந்தபோது முதல்ல வந்து அவருடைய காதுலேருந்து மது கைட்டப்பர்கள் அப்படின்னு ரெண்டு ராட்சசா வருவா. ஸோ அவளை வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்கோசரம் அவர் வந்து ஒரு பெண் தேவதையை உருவாக்குவார். அந்த தேவதைக்கு வந்து ஏகாதேசின்னு பேர் வைப்பார். ஸோ அவளை வந்து அந்த பெண் தேவதை தான் வதைப்போம். அதுக்கப்புறமா வந்து அவள் வந்து மது கைட்டப்பர்கள் கேட்டுப்பா, எங்களை நீங்கள் வைகுண்டத்துலேருந்து எங்கேயும் வெளியில் அனுப்பிச்சிடக்கூடாது, உங்கள் பரமபத வாசலாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வச்சுக்கிறேன்ப்பா, என்னோட கோவிலெல்லாம் நீங்கள் பரமபத வாசலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னபோது வருஷத்தில் ஒரு தடவை எல்லாரும் உங்கள் கூட யாரெல்லாம் இந்த படியை தாண்டி வெளியில் வராளோ, அதாவது பகவான் அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் அந்த பரமபத வாசலை தாண்டி வெளியில் வருவார். பாக்கி நாளெல்லாம் அந்த கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் அந்த கதவு மூடியே இருக்கும்.
ம். ம்.
அந்த நாளில் மட்டும் அது திறந்திருப்பா.
சரிப்பா. ம்.
பெருமாள் தான் முதல்ல வெளியில் போவார். அவர் பின்னாடியே எல்லாரும் போகணும்னு முண்டி அடிச்சுன்னு போவா.
ஆமா.
எல்லாருக்கும் யாருக்கு தான் பிடிக்காது சொர்க்கத்துக்கு போகணும்னா. இதில் நம்ம தண்ணி விட்டுடலாம்ப்பா.
ம். ம்.
இது வறுபட்டுடுத்து இந்த வெந்தயம் வறுத்த வாசனை வருது இல்லையா, அதுதான்.
நல்லாவே வருதும்மா.
நல்லா மூணு கப் கிட்ட தண்ணி விட்டுடலாம்ப்பா.
சரிம்மா.
அப்போது அந்த ஏகாதசி கேட்போம், நீங்கள் என்னை உருவாக்கினது இவாளை வதம் பண்ணுறதுக்கு மட்டும்தானா, எனக்கு வேற எதுவும் வரம் இல்லையா அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்வார்னா, ஏகாதசின்னு மாசத்துல ரெண்டு நாள் வரும். ஸோ வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி வரும். ஸோ அது யாரெல்லாம் இந்த ஏகாதசி ஃபாஸ்டிங் வந்து இது பண்ணி அப்சர்வ் பண்ணுறாலோ அவளுக்கெல்லாம் நிச்சயமாக பரமபத பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். அவ உண்டான நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாசத்துல வர இதில் அவளை ஏற்படுத்தினாருங்கிறதுனால இந்த வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம்.
அதுதான் அதோட இது. இது தவிர வந்து ஆஷாட ஏகாதசின்னு ஆடி மாசத்துல வரும், அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஆ.
அதே மாதிரி கைசிக ஏகா ஏகாதசின்னு வரும், கார்த்திகை மாசத்துல வருது, அதுவும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி துவாதசியில பார்த்தேன்னா துளசி வந்து கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தது வந்து துவாதசி இதுல தான். அதனால பிருந்தாவன துவாதசின்னே பேரு.
ஓகே. ஓகே. எவ்வளோ நல்லா இருக்கு தெரியல கேட்கறதுக்கு.
ஆமா, அதாவது நம்மளுடைய இதை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரியாம இருந்துட்டு இருக்கோம். ஆனா சயின்டிபிக்கலி எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியத்தோட தான் இதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கா.
காரணம். ஆ.
இதுவே நான் துவாதசி பாரணை சொல்றேன் இல்லையா, துவாதசி வந்து ஒரு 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 சமயத்துல என்ன ஆகும்னா, நெக்ஸ்ட் டே ஏகாதசி அன்னைக்கு நெக்ஸ்ட் டே ஒரு ஹாஃப் டே தான் இருக்கும், இல்லைன்னா ஒரு பத்தரை மணி பதினோரு மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்குள்ள நீங்க சமைச்சு சாப்பிட்டாங்க.
ஐயோ! ஓகே.
அப்படி இல்லைன்னா அதுக்கு பலன் கிடையாது.
இதெல்லாம் கேட்காத வரைக்கும் கூட நம்ம ஃப்ரீயா ஜாலியா இருக்கலாம். நீங்க சொல்லி சொல்லி கேட்கவும் ஐயோ! இத்தனை நாள் ஒண்ணுமே பண்ணதே இல்லையே.
அதே மாதிரி ஏகாதசி அன்னைக்கு முத நாள் சாயங்காலத்துலேருந்தே விரதம் இருக்கணும்.
ஓ!
பூண்டு வெங்காயம் அதெல்லாம் சாப்பிடாம ஏதாவது டிஃபன் சாப்பிட்டுன்னு இருக்கணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண் முழிக்கிறேன்னா நெக்ஸ்ட் டே மத்தியானம் மத்தியானம் தூங்கிடலாம்னு நினச்சி தூங்கக்கூடாது, ராத்திரி தான் தூங்க முடியும்.
ஆ. ஏன்?
அது வரைக்கும் முழிச்சுட்டு இருக்கணும். திருப்பியும் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு தூங்கினாதான் பலன். இன்னும் கஞ்சியில் விசில் வரலப்பா, ரெடியாகட்டும்.
ஓகேம்மா. ம்.
கஞ்சி கம் பாயசம் அப்படியே வச்சுக்கலாம் இதை.
ம்.
நம்ம இப்போ அகத்திக்கீரை கறி பண்ணலாம்.
ம்.
அகத்திக்கீரையை வந்து அருவாமனையாலேயோ கத்தியாலேயோ கட் பண்ணக்கூடாது அப்படின்னு அது சாஸ்திரமே சொல்கிறது.
ஓ! ஓகே. ஓகே.
அதை ஜஸ்ட் இப்படி கையால் பிச்சு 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 எடுக்கணும், அவ்வளோதான். அது எதனால என்னன்னு எனக்கு தெரியாது. பழைய நாள்லேருந்து எல்லாரும் அகத்திக்கீரையை கட் பண்ணாதீங்கோ, அருவாமனையிலையும் கட் பண்ணாதீங்கோ, கத்தியாலையும் கட் பண்ணாதீங்கோம்பா.
ஓகே.
ஸோ எண்ணெய் கொடுங்கப்பா. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நார்மல் ஏகாதசி இருக்கு இல்லையா, அந்த நாளில் போய் கல்யாணம் வைப்பா.
ம். ம்.
கல்யாணம் வச்சுட்டு ஏகாதசிக்கு போனோன்னா ஒன்றே ஒன்று தான் நான் எல்லாரையும் கேட்டுப்பேன், கண்டிப்பாக சாப்பிட்டு போங்கோ, தயவுசெஞ்சு சாப்பிட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லிடாதீங்கோ. ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடுங்கோ அப்படின்னு சொன்னாலே பரம பாவம்.
இல்ல, நான் வேணா கிளம்பட்டுமா?
இன்னைக்கே நான் என்ன பண்ண போறேன், ஜஸ்ட் உங்ககிட்ட அப்படியே பிளேட்டை கொடுத்து டேஸ்ட் பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
ஸோ அப்போ அன்னைக்கு வந்து சாப்பிடாம தான் இருக்கணுமோ? இப்போ நீங்க சொல்லிட்டீங்களா? இப்போ எனக்கு இப்போ அது ஓடிட்டே.
உளுத்தம்பருப்பு, பெருங்காயம்ப்பா. இதில் பயத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன்ப்பா. ஒரு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுப்பா.
ஆ.
ஒரு இழுக்கை தண்ணி தெளித்து, நம்ம பண்ணுறது கொஞ்சம்தான், அதனால் இது பண்ணிக்கோங்க. ஆனால் இதுவே நிறைய பேர் வந்து கசக்கும்னு நினச்சிட்டு இருப்பா.
ம் ம்
அதுக்கு தான் நம்ம இவ்வளோ பயத்தம்பருப்பு இதில் போட்டிருக்கோம்.
ஓகே.
பின்னாடியே கொஞ்சம் நாட்டு சக்கரை போடுவோம், பின்னாடியே கொஞ்சம் நிறைய தேங்காய் துருவல் போடுவோம்.
ஓ ஓகே.
இந்த காய் அப்படியே சுண்டல் மாதிரி இருக்கும். கொஞ்சம் உப்பு கொடுத்துருப்பா. இது கொஞ்சம் மூடி வதக்க விடலாம்.
ம்
இது மட்டும் வதங்கிட்டுக்கிட்டப்பா நம்ம நெல்லிக்காய் பச்சடிக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ம்
முழு நெல்லிக்காய் கொடுங்க. இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து இப்போது நாம் நாலு முழு நெல்லிக்காய் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்
பச்சை மிளகா, தேங்காய். ஆக்சுவலி தேங்காயெலாம் இந்த மாதிரி நாள்லெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுவும் பச்சை காயாக வறுத்து எடுத்து பண்ணாமல் இப்படி சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ஓகேம்மா. ம்
உப்பு, தயிர், பச்சடிக்கு வேணுங்கிற தயிரை இதில் விட்டுடலாம்.
ஓகே. பெரிய நெல்லிக்காவை வந்து விதையை மட்டும் எடுத்துட்டு அதை வந்து அரைச்சிருக்காங்க. அதோட சேர்த்து பாதி பச்சை மிளகாய் சேர்த்தாங்க. அண்ட் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. தயிர் நல்லா தாராளமாக விட்டுருக்காங்க. இப்போ நல்லா அதை வந்து அரைச்சிருக்காங்க.
பச்சடி எடுத்து வச்சிட்டோம்ப்பா. இதுக்கு தாளிச்சு மட்டும் கொட்டினோன்னா ரெடி இது.
ஓகேம்மா. ஆ
ஆனால் இதில் வந்து வெறும் கடுகும் பெருங்காயமும் மட்டும் தாளிங்கோ. இதில் உளுத்தம்பருப்பு சேர்க்க வேண்டாம். தயிரும் உளுந்தும் இந்த மாதிரி விரத நாள்லலாம் சேரக்கூடாது.
இதுக்கு கொஞ்சம் தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் போடலாம்ப்பா. எல்லாமே நம்மளுடைய ஒரு நன்மைக்கு தான்ப்பா பழைய நாளில் பெரியவாள்லாம் ஏற்படுத்தியிருக்கா. ஜஸ்ட்டு ஒரு சின்ன பிஞ்ச் போடுறேன், பிடிச்சவா போட்டுக்கோங்க, வேண்டாங்கிறவா அப்படியே விட்டுடலாம்.
ம்.
ஸோ அகத்திக்கீரை கறியும் ரெடி, நெல்லிக்காய் பச்சடி ரெடி.
ஓகே.
இப்போது சுண்டைக்காய் கூட்டு பண்ணினோன்னா ஆச்சு. ஸோ தயிர் பச்சடிக்கு தாளிச்சுக்கலாம்ப்பா. எண்ணெய் கொடுத்துருங்க.
ஓகே.
கடுகு கால் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன்.
ம்.
ஒரே ஒரு வரமிளகா கொடுங்க. மிளகா வத்தல் போடுறேன், பெருங்காயம்.
ஆ.
ஸோ இது ரெடி ஆகிடுதா பார்க்கலாம்.
ஓகே.
நல்லா ஜோராக வெந்திருக்கு பார்த்தீங்களா.
ஓகே.
இதில் நல்லா ஒரு ஹாஃப் அ லிட்டர் பால் விடலாம்ப்பா. இது காய்ச்சின பால் தான், இதை இதில் விடுறோம்.
சரி.
இது வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா பயத்தம்பருப்பு இருக்கிறதுனால ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும்.
ம். ம்.
நல்ல கோதுமை ரவையுமே உங்களுக்கு நல்ல இதுவாக இருக்கும்.
கோதும ஆ.
அட் the same time வந்து நாட்டு சக்கரை போடுறதுனால வாய்க்கு குடிக்கிறதுக்கும் மணமாக இருக்கும். நான் எப்பயுமே இதில் வந்து ஏலக்காய் பொடி மட்டும் இல்லை, கொஞ்சம் சுக்கு பொடி அண்ட் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அதையும் போட்டுருவேன்.
ம்.
இதை பண்ணிவிட்டு சுவாமிகிட்ட வச்சுருவேன்.
<laughs>
அவர் கஞ்சி முதல்ல குடிச்சிருவார், அப்புறம் தான் நான் கஞ்சி குடிச்சிருப்பேன். இது ரெடி ஆகிடுதுப்பா. இதில் ஏலக்காய் பொடி, இதில் வந்து இப்போது நாட்டு சக்கரை போட்டுடலாம்ப்பா. இதில் வந்து பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டோன்னா அப்படியே பெருமாள் கோவில் நிவேத்தியத்தோட வாசனை வந்துடும். ஒரு சின்ன பீஸ் இது போடுறேன்.
அடுப்பை அனுப்பிச்சிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து போட்டிருக்கோம். அவாவா ஒரு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு வா சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையாக இருந்தால் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க எல்லோரும். கோதுமை ரவா, பைத்தம்பருப்பு கஞ்சி, பாயசம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இல்லை நம்ம முந்திரி பருப்பு ஒன்று தான் வறுத்து போடலை.
இப்ப அதுதான் நான் சொல்ல வாய் எடுத்தேன், நெய்யும் முந்திரியும் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆமாம், அது மட்டும் போட்டோம். இது பாயசம் தான் அப்படியே. அதே போ அதான் சொல்லிட்டேன், துவாதசி பாரணைக்கு வந்து நம்ம பாயசம் பண்ணணும்.
ஆ
இதை பண்ணிட்டும் நீங்கள் பாரணையில் வந்து முந்திரி பருப்பு இது பண்ணி வேணாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கொடுங்கப்பா.
நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு அம்மா வந்து சூப்பரா ஏகாதசி விரதத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஏகாதசி சிலபஸ் பேச போய் கடைசியில் அவுட் ஆஃப் சிலபஸா நிறைய விஷயங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு அகத்திக்கீரை ரொம்ப பிடிக்குமா, எஸ்பெஷலி இந்த கீரையை விட பயிரை நீங்க டாமினேட் பண்ணி நிறைய போட்டதால இன்னும் நல்லாவே இருக்கு சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குமா. ம் நெல்லிக்காய் உண்மையிலேயே உடம்புக்கு அவ்வளோ ஹெல்தி. அதுல இப்படி ஒரு பச்சடி சான்ஸே இல்லை. நல்ல சப்பாத்தி எல்லாத்துக்குமே டிப் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கு.
Thank you,
எக்ஸலண்ட்மா, ரொம்ப சூப்பரா இருக்கு.
thank you,
ஸோ எனக்கு கோதுமை ரவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் நீங்கள் இவ்வளோ ஹெல்த்தியாக பைத்தம் பருப்பு, நாட்டு சக்கரை வேறு யூஸ் பண்ணியிருக்கீங்க, வெல்லம் கூட இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
thank you, thank you.
இன்னைக்கு செஞ்சது எல்லாமே ரொம்ப நிறைஞ்சு இருக்கு. அண்ட் உங்ககிட்ட கேட்ட விஷயங்கள் அதை விட ரொம்ப ரொம்ப நிறைஞ்சு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கும் ஆசை வரும், நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
Thank you so மச்மா.
நன்றி.
வைகுண்ட ஏகாதசி மற்றும் துவாதசி பாரணை செய்யும் முறை. குக்கரில் ஒரு கப் அளவு கோதுமை ரவை, அரை கப் அளவு பைத்தம் பருப்பு, வெந்தயம் சேர்த்து நன்கு வறுத்து மூன்று கப் அளவு தண்ணீர் விட்டு ஆறு விசில் விடவும். இதோடு பால், ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம் சேர்த்து பரிமாறினால் சுவையான பாரணை தயார். அகத்திக்கீரை பொரியல் செய்யும் முறை. கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்க்கவும். இதோடு ஊற வைத்த பைத்தம் பருப்பு ஒரு கப் அளவு சேர்த்து வதக்கவும். பிறகு அகத்திக்கீரையை கிள்ளி சேர்த்து கொள்ளவும். இதோடு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணீர் தெளித்து நன்கு வேக வைக்கவும். கீரை நன்கு வெந்த பிறகு தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை சேர்த்து பரிமாறினால் சுவையான அகத்திக்கீரை பொரியல் தயார்.
நெல்லிக்காய் பச்சடி செய்யும் முறை: மிக்சி ஜாரில் நெல்லிக்காய், பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், உப்பு, தயிர் சேர்த்து நன்கு மிக்சியில் அடித்து கொள்ளவும். பிறகு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, வரமிளகாய் சேர்த்து கொத்தமல்லி தூவி பரிமாறினால் சுவையான நெல்லிக்காய் பச்சடி தயார்.
இந்த ப்ரோக்ராமில் வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஆர்எஸ்வி ஸ்பேஸ் உங்களுடைய பேர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா நமக்காக சூப்பரான ஒரு எபிசோட், சூப்பரான ரெசிபி இன்னைக்கு வந்து ரொம்ப நிறைஞ்சு அழகா வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. கட்டாயம் இந்த எபிசோடு உங்க எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.